faira update செய்திகள். கோவை மாநகராட்சி விரிவாகிறது. 2011க்கு பின் மீண்டும் பெரிதாகிறது. செய்தியை விரிவாக காண்போம். கோவை மாநகராட்சியை மீண்டும் விரிவாக்கம் செய்வது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்திடம் தமிழக அரசு கருத்துரு கேட்டுள்ளது. இதற்காக உள்ளாட்சி அமைப்புகளிடம் கருத்து கேட்கப்பட உள்ளது. இந்தியாவில் நகர்மயமாக்கல் அதிகமாக நடக்கும் மாநிலத்தில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. அதிலும் சென்னை, கோவை, மதுரை போன்ற பெரிய நகரங்கள் அமைந்துள்ள மாவட்டங்களில் நகர்மயமாக்கல் இன்னும் வேகமாக நடக்கிறது. பெருநகரங்களை ஒட்டியுள்ள மற்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உட்பட்ட பகுதிகளும் நகரத்துடன் இணையும் அளவுக்கு குடியிருப்புகள் பெருகி வருகின்றன. நகர வளர்ச்சியின் காரணமாக அடிப்படை வசதிகள் மற்றும் கட்டமைப்பு திட்டங்களை பிற பகுதிகளுடன் ஒருங்கிணைத்து நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. உதாரணமாக புறவழிச்சாலைகள் உள்ளிட்ட கட்டமைப்புகள், மெட்ரோ ரயில் போன்ற போக்குவரத்து திட்டங்களை நிறைவேற்ற மாநகரங்களின் மக்கள் தொகை, பரப்பளவு போன்றவை அடிப்படையில் நிதி ஒதுக்கப்படுகிறது. இதனால் தான் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நகரங்கள் விரிவாக்கம் செய்யப்படுகின்றன. நூற்றாண்டுகளுக்கு மேலாக நகராட்சியாக இருந்த கோவை 1981இல் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. 2011இல் 3 நகராட்சிகள், 7 பேரூராட்சிகள் மற்றும் ஒரு கிராம ஊராட்சி ஆகியவை இணைக்கப்பட்டு 152 சதுர கிலோமீட்டர் பரப்பில் இருந்த மாநகராட்சி 254 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு விரிந்தது. மண்டலங்களின் எண்ணிக்கை 4இலிருந்து 5ஆகவும் வார்டுகளின் எண்ணிக்கை 72இலிருந்து 100ஆகவும் உயர்ந்தது. விரிவாக்கம் செய்யப்பட்ட பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை, குடிநீர் திட்டங்கள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் முழுமையாக கிடைக்கவில்லை. மத்திய அரசின் திட்டங்களான ஸ்மார்ட் சிட்டி, அம்ருத், ஸ்வச் பாரத் போன்ற திட்டங்கள் இணைப்பு பகுதிகளில் செயல்படவில்லை. இந்நிலையில் கோவை மாநகராட்சி விரிவாக்கம் செய்ய மாவட்ட நிர்வாகத்திடம் தமிழக அரசு கருத்துரு கேட்கப்பட்டுள்ளது. இதனால் கோவை மாநகராட்சி பகுதியை ஒட்டிய நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் கிராம ஊராட்சிகள் ஆகிய உள்ளாட்சி அமைப்புகளின் கருத்துக்களை கேட்டு தீர்மானங்களை வாங்கி அரசுக்கு கருத்துரு அனுப்பும் பணி மாவட்ட நிர்வாகம் இறங்கியுள்ளது. ஏற்கனவே மதுக்கரை நகராட்சி, வெள்ளலூர், ஒத்தக்கால் மண்டபம், இருகூர் உள்ளிட்ட பல்வேறு பேரூராட்சிகள் மற்றும் சில கிராம ஊராட்சிகள் கோவை மாநகருடன் இரண்டர கலந்து வளர்ந்துவிட்டன. இவற்றில் ஒரு சில பகுதிகளை தவிர மற்ற பகுதிகள் அனைத்தும் கோவை நகருடன் இணைத்த நிலையில் அங்குள்ள மக்களுக்கு பலவிதமான அடிப்படை வசதிகள் முழுமையாக கிடைப்பதில்லை. இந்த உள்ளாட்சிகளை கோவையிடம் இணைத்தால் பெருநகரங்களுக்கான பெரிய திட்டங்களை இப்பகுதி மக்கள் பயன்பெறும் வாய்ப்புண்டு. இந்த முறையாவது அரசியல் தலையீடு, வர்த்தக நோக்கம், பாரபட்சமின்றி மக்களின் கருத்துப்படி விரிவாக்கம் நடந்தால் நல்லது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.